அதை நீங்கள் உன்னிப்பாக கவனிக்கும் போது அதோட விஷயத்தை தெரிஞ்சால் நீங்கள் பெரிய பெரிய லெவலில் மாற்றுக்கிற வாய்ப்பு நிறைய கிடைக்கும். அது ஒரு கை தட்டுங்க. ஏதோ ரவி சார் வராரு, சவுண்டியில் மீட்டிங் வைக்கிறாரு, ஏதோ சொன்னார், சொன்னது லீடர் சொன்னார், அதுக்காக வந்து அந்த எண்ணத்தில் யாருமே வராதீங்க. ஏதோ ஒன்று சொல்ல வராங்க, நம்ம ஜெயிக்கலாம், அதை பற்றி ஒரு பெரிய லெவலில் எடுத்துன்னு வரலாம், அந்த ஆசை இருந்தால் தான் நம்ம ஜெயிக்க முடியும். அதே மாதிரி எந்த ஒரு விஷயமும் இஷ்டப்பட்டு செய்தால் தான் சக்ஸஸ் பண்ண முடியும். கஷ்டப்பட்டு செய்தால் எதுவுமே சாதிக்க முடியாது. இப்போ நாங்கள் இவ்வளோ லீடருக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டு கோதுமை மூட்டை தூக்கி அதை தூக்கி எவ்வளோ கஷ்டப்பட்டு எவ்வளோ பெரிய ஆள் வந்ததுனால தான் இன்றைக்கி பியூசி எல்லாமே பெரிய பெரிய லெவலில் வந்து நான் தூக்கிறதுக்காக இல்லை, பாபு சாரும் தூக்குனாரு, குணா சாரும் தூக்குனாரு, எல்லாம் தூக்கி தான் இருந்தோம். இன்றைக்கி அதனால தான் ஒரு திருவள்ளூர் லெவலில் பெரிய பியூசி பிரகதி ஹெல்ப் வந்திருக்கு. அதுக்கு ஒரு கை தட்டுங்க. அதை தாண்டி முன்புறமாக அதெல்லாம் ஹெல்ப் பண்ண நன்றி கடனுக்காக என்ன பண்ண பாபு சார் சொன்ன உடனே ராஜுக்கிட்ட சொன்னால் அவர் ஒரு பியூசி ஓப்பன் பண்ணுவார், அவருக்கு ஒரு கை தட்டுங்க. அதை சொல்லி கொடுத்து எப்படி சுற்றி வரும் பார்க்கும்போது அம்பத்தூரில் வந்து ஒரு மீட்டிங் எடுத்து பண்ண கவிதா ரங்க சந்திரா வெல்னஸ் விட்டாங்க, அது ஒரு கை தட்டுங்க. இதெல்லாம் சேர்த்து சந்திரா வெல்னஸ் மார்க்கெட் சொல்லிட்டு ஸ்ரீபெரும்புதூர் திறந்தாங்க, அது ஒரு கை தட்டுங்க. அப்புறம் ஸ்ரீபிள்ளையில் ஒரு பீஸ் தந்தாங்க, அது ஒரு கை தட்டுங்க. அப்புறம் மனப்புறம் இது.